வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். இது மூணாறு போனப்போ எடுத்த வீடியோ. நாங்கள் முதல் முதல் மூணாறு போயிருந்தப்போ நாங்கள் பார்த்த அந்த இனிய நினைவுகளை தான் உங்களோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். வழி நெடுக பச்சை பசேல்னு பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஏதோ ஒரு பச்சை கம்பளம் விரிச்சா போல் ஒரு அழகு. கண்ணுக்கு எட்டின தூரம் வரையிலும் பச்சை பசேல்னு அந்த தேயிலை தோட்டம் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் பார்த்துக்கிட்டு போகும்போது வழியில் ஒரு சின்ன ஃபால்ஸ் வந்தது. அங்கே இறங்கி அந்த ஃபால்ஸையும் பார்த்துட்டு அங்கிருந்து தேயிலை தோட்டத்தெல்லாமும் பார்த்துட்டு, எங்கேருந்து பார்த்தாலுமே தேயிலை தோட்டம் ரொம்ப அழகாக தான் இருக்குது. அங்கே இருக்கிற வியூ எல்லாமும் பார்த்துட்டு நாங்கள் ரூமுக்கு வந்தோம். ரூம் டெக்கரேஷன் அழகாக இருந்துச்சு. டவல்லையே ஹார்ட் ஷேப்பும் டவல்லையே ரெண்டு அன்னமும் செஞ்சு வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் காலையில் சைட் சீயிங் பார்க்க புறப்பட்டோம். பனிமூட்டத்தினால சூரிய உதயத்தை பார்க்க முடியல. அங்கே வழியில் தேயிலை பறிச்சிட்டு இருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அங்கேயே இறங்கி தோட்டத்து பக்கத்தில் ஃபோட்டோ பிடிச்சோம். அப்புறம் எக்கோ பாயிண்ட்டு போனோம். அங்கே எல்லாருமே அவங்கவுங்க பேரை சொன்னோம்னா அது சத்தமாக எதிரொலிக்கிறதும் நமக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு வியூ பாயிண்ட்டாக பார்த்துக்கிட்டே வந்தோம். ஒவ்வொரு வியூலேயும் ரொம்ப அழகாக இருந்தது. அங்கே ஆரஞ்சு மரங்கள்லாம் நிறைய இருந்தது. சின்ன சின்ன ஆரஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. அங்கேயே சேலும் பண்ணுறாங்க. எல்லாமே பார்த்துட்டு நாங்கள் ஸ்பைஸ் கார்டன் வந்தோம். அங்கே ஒருத்தர் எங்களுக்கு தோட்டம் மொத்தத்தையும் சுற்றி காட்டினார். அந்த பச்சை மிளகுலாம் சாப்பிட தந்தார். காரமாக அவ்வளோ நல்லா இருந்தது. அது சமைக்கவும் நல்லா இருக்கும்னு சொன்னார். வெத்தலை கொடி இல்லாமல் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் கார்டன் மொத்தம் சுற்றி பார்த்துட்டு ரூமுக்கு வந்துட்டோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா? இன்னும் அடுத்த யானை சஃபாரி வீடியோ, போட் சவாரி வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.